காடு தான் இன்று வளமாக நம்மகிட்ட இருக்கு, சரியா? அந்த காட்டுல இருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் நம்ம மரங்கள்ல இருந்து கிடைக்கும். அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, அதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கு எது முக்கியம்? நம்ம காற்று முக்கியம். காட்டுல இருந்து கிடைக்கும். இந்த மரம் தான் இந்த நமக்கு கிடைக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்வதற்கு வைத்து தான் இந்த வன நாளை கொண்டாடிட்டு வரோம். ஸோ எங்களை பொறுத்தவரையில வனம் என்பது ஒரு தினத்தில் கொண்டாடக்கூடாது, தினமும் நாம் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? உலகம் நிலைத்திருப்பதற்கு, உயிர் சூழல் நிலைத்திருப்பதற்கு இந்த வனம் ரொம்ப முக்கியம் என்பதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அப்படின்னு கேட்டுக்கிறேன். எங்களுடைய வன பணியாளர்கள் அனைவர் சார்பாகவும் நீங்க அடுத்த தலைமுறைகள், இந்த நாட்டினுடைய அடுத்த குடிமகன்கள், ஸோ மிகப்பெரிய இடத்துல இன்னும் மிகப்பெரிய இலக்குகளை நோக்கி மிகப்பெரிய உச்சத்தை நீங்க அடையணும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பு.
இது என்ன டேம் தெரியுமா? டேமை பார்த்துட்டு பேசுவோம். இந்த இடத்துல நிற்போம். முன்னாடி புலிகள் கணக்கெடுப்புன்னு தனியாக பண்ணல. ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் வந்து பண்ணாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் வந்துட்டு அவங்க கணக்கு வச்சுருந்தாங்க. வந்து குத்து மதிப்பாக தான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அது எஸ்டிமேஷன் எல்லாம் வந்துட்டு அது மெத்தடு வந்து பண்ணுவாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து 2 லட்சம் புலி இருந்ததுன்னு கணக்கு. நம்ப மாட்டீங்க, சென்னையிலோட புலி இருந்தது. சென்னையில் வந்துட்டு முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அழகாக ஒரு புலியை கொன்னா 5 ரூபா. அப்போ 5 ரூபா பெரிய அமௌண்ட்டு, சரியா? ஒரு புலி கொன்னா 5 ரூபான்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு கவர்மெண்ட்
ஆமா, இதுதான் ஒரு பெருசு, ரொம்ப பெருசா இருக்கும். சரியா? ரொம்ப பெருசா இருக்கும்.
அட்ஜஸ்ட் பண்ணு. இங்கே பாரு, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு.
அது எங்க இருக்குன்னே தெரியல.
அப்படியா? சூப்பரா இருக்கு. ஷைஜு, உங்ககிட்ட அந்த பைனாகுலரும் கூட. ஆ, கொடுத்துட்டியா? சரி, சூப்பர்.
கொஞ்சம் மேலே நின்னு பண்ணு, அப்பதானே மரம் தெரியும்.
அது எங்கே?
சென்டரில் டச் பண்ணுங்க.
வெயில் வேறு அடிக்குது.
நான் உங்களுக்கு அனுப்பி தரேன் ஐயா. ஓ, இதுக்கு நியூஸில் போகிறதுக்கா?
ஆமாம், அது லேசாக
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
சிலம்பக்கம்
தலை தான் அங்கே இருக்குண்ணா.
தலை அந்த சைடு தலை வேணுமா?
இதுல
ஆமாம், அடுத்த மாற்றுங்க.
சும்மா
ரைட் ரைட், அப்படியே ஒன்று ஒன்று மாற்றுங்கண்ணா.
அழகா தெரியுது பாரு.
வேறு பட்டர்ஃப்ளை எதுவும் இருந்தால் காட்டுங்க.
கண்டிப்பாக சார். பட்டர்ஃப்ளை கொஞ்சம் அப்படியே பாஸ் பண்ணுங்கள். பட்டர்ஃப்ளை ஃபஸ்ட்டில் வரும்.
ஆ, நீங்கள் அப்படியே
அதில் உள்ள பேர்ட்ஸ் அதை வேணுமா?
ஆ, ஏதாவது ஒன்று காட்டுங்க. பார்த்து.
ஒண்ணுதான். இது என்ன குருவி?
Pied cuckoo, Indian pied cuckoo. நம்ம குயில் இருக்குல்ல, குயில் இருக்குல்ல, குயில் வர்க்கத்தில் இன்னொரு நான் கட்டி தரேன்.
கன்னியா.
நேரமாக எடுத்தது.
ஓ,
இது வந்து நம்ம அந்த நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கல்ல,
என்ன பொண்ணு சிக்கிட்டு இது என்னது? ஆமா,
அந்த அதுக்கு மேலே ஒரு பருந்து கூடு போட்டிருக்கு. பருந்து, சரியா?
பருந்து.
வெள்ளை பருந்து பிராமினி கேட்டு கூடு போட்டிருக்கு. அதோட இந்த கூடும் அதுக்குள்ளே ரெண்டு குழந்தைங்களும் எல்லாம் இருக்கும்.
இவ ஆட்டாதீங்க.
அப்புறம் ஒரு லங்கூர், நீலகிரி லங்கூர் தான்.
குமிஞ்சிட்டாங்க போல இருக்கு.
சரி, பார்த்தீங்களா?
வாலி என்ன பெருசா இருக்கு.
ம் ஓகேயா?
ஆமா.
என்னங்க?
கருமந்தியாது.
ஆமாம் சார், கருமந்தி சார்.
ம், ரைட் ரைட். ஆ, சூப்பர்.
ஆமாங்க. பட்டர்ஃப்ளை பார்த்தீங்களா? இது ஒன்று இருக்குது, இது பாருங்க. இது நம்ம பார்க்கும்போது இது ஒன்று எல்லோவாக இருக்குதா? நம்ம என்ன சொல்லுவோம், இது வந்து வேறு கலர்னு சொல்லுவோம்.
ஆ, ஆமாம்,
ஆனால் இது வந்து ஃபீமேல். ஃபீமேல் என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? மஞ்சளில். அது வாய்க்குள்ளே என்ன பூச்சி பிடிச்சி வச்சிருக்கு.
தெரியும்.
இது வந்து எல்லோ வந்துட்டு அதோட ஃபீமேல், சரியா? இது மெயில், சரியா?
ஓ,
இது மெயில், இது ஃபீமேல். ஃபீமேல் வாயில் என்ன இருக்குது? ஏதோ பிராணி இருக்குது, சாப்பிட்றதுக்கு பிடிச்சி வந்திருக்காங்க. அது என்ன பண்ண, மெயில் என்ன பண்ணணும், ரொம்ப சோம்பேறி. அவர் வந்து கேட்கும், கொடுக்காது, அது தன்னை சாப்பிட்ரும். இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளையோட பேர் பிளாக் ராஜா.
பிளாக் ராஜாவா?
Black Raja,
Black Raja.
Black Raja. ஓ, குழப்பமில்ல.
இங்க கொடுக்கல.
இந்த பிளாக் ராஜா சடா,
கருப்பு சிறகனா?
ம், ரைட்டு.
சரியா? நம்ம பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் பார்க்கும்போது வீட்டில் இந்த பூவில் எல்லாம் வந்திருக்கும் இல்லை, போட்டு பார்த்துட்டு இதை பார்த்தா ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆசை வரும்.
ஆ,
அதுக்கப்புறம் என்ன ஆகும், படிக்கிறதுக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். காலேஜ் எல்லாம் அடுத்த வாட்டி நீங்கள் 12th எல்லாம்.
எல்லாரும் குதிச்சிங்க. ஏன் குதிச்சிங்க?
காளி பயம்.
கடிக்காது, ஃபாஸ்ட்டாக ஓடாது. அந்த ஆள் கிடக்குது, கால் கீழே இவ்வளோ கீழே கிடக்குது, எதுக்கு பயப்படணும்? எப்போ ஒன்று யோசிச்சு பாருங்களேன். டக்குன்னு எடுக்கிறீங்கன்னா எடுங்க,
ம்.
எடுத்துருங்க டக்குன்னு.
Right, okay. Okay, எடுத்துடுறேன்.
ம் சரி. சீரியஸா இப்படி எடுத்து வச்சுன்னா ஐப்ரோ மாதிரி இப்படி உட்கார வச்சிடலாம்.
Not.
அதுக்கு எவ்வளோ கால் இருந்தது? உடம்பு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக இருக்கா? ம் பேட்ச் பேட்சாக இருக்கா? ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் ஒரு செட் ஆஃப் கால், அதான் கணக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாது, எவ்வளோ வேணாலும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் ஒரு கால். தெரியுதா?
ஆமாம், 7 கலர் உண்டு.
அந்த இடத்துல வந்துட்டு வெளிமான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து நம்ம இதில் வந்துட்டு கலைமான், கொம்பு வந்துட்டு ஒரு நீளமாக எப்படி இருக்கும், கங்கை கொண்டான் அந்த சைடில் ஒரு காலத்தில் வந்து இந்த இடம் ஃபுல்லும் சுற்றிட்டு இருந்த ஒரு மான். ஆனால் இப்போ வந்து அந்த இடத்துல வந்து அந்த மானெல்லாம் போயிடுச்சு. அப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக.